الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر. لا
إله إلا الله. الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر.
வாலண்டியர் சகோதரர்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க இன்ஷா அல்லாஹ்.
உள்ள இடம் இருக்கு, உள்ள இடம் இருக்கு, வாங்க உள்ள.
கொஞ்சம் உள்ள இடம் இருந்ததுன்னா வெளியில தகவல் கொடுங்க. உள்ள இடம் இருந்ததுன்னா வெளியில வந்து தகவல் கொடுங்க. தயவு செய்து சகோதரர்களே, உள்ள இடம் இருந்ததுன்னா வெளியில இருக்கிற வாலண்டியர்ஸ்க்கு வந்துட்டு தகவல் கொடுங்க.
نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله. الإمارة العربية المتحدة نعمة الأمن والاستقرار والرخاء، وأن يجعلنا، وأسأل الله تعالى أن يجعلنا في ظل عرشه يوم لا ظل إلا ظله. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர் ஷேக். இந்த உரையினூடாக எதை கேட்டோமோ அதன்படி செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஒரு இரண்டே ரெண்டு நிமிடம் தான் அறிவிப்புகள் இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஒரு மிகப்பெரும் கிருபையினால் படுத்தி கொடுத்த Government of Dubai Road and Transport Authority அந்த நிறுவனத்திற்கும் மிக்க நன்றி. ஏற்பாடுகளுக்கு உறுதுணையாக இருந்த கிரசன்ட் ஸ்கூல் ஸ்டாஃப்ஸ் அண்ட் மற்ற எம்ப்ளாயி எல்லோருக்கும் மிக்க நன்றி. அப்ரூவலுக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு பண்ணிக்கொள்ளுங்கள். வெளியில் இந்த QR கோடு இருக்குது, வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்கேன் பண்ணிக்கொள்ளுங்கள். தயவுசெய்து சகோதரர்கள், கூட்டம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால வாலண்டியர்ஸ் ஒத்துழைப்பு கொடுங்க. அவங்க அந்த ஜோன் வைஸாக வந்து எக்ஸிட் பண்ணுவாங்க. தயவுசெய்து யாரும் எந்திரிக்காதீங்கம்மா, ப்ளீஸ், யாரும் எந்திரிக்காதீங்க, அப்படி நின்னுங்க. ஜோன் வைஸாக வந்து அந்த வழி நடத்துவாங்க. அதன் அடிப்படையில் வந்து தயவுசெய்து ஒத்துழைப்பு கொடுத்து போங்க. ஏன்னா கூட்ட நெரிசல், சந்தோஷமான இந்த நாளில் வந்து எதுவும் அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது. நம்ம தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகள் வந்து நடத்தணுங்கிறதுக்காக வாலண்டியர்ஸ் வந்து தயவு செய்து தயவு செய்து பெண்கள் பகுதியிலும் ஆண்கள் பகுதியிலும் ஒத்துழைப்பு கொடுங்க. வயசானவங்க கொஞ்சம் உட்காருங்க, சேர்ல உட்காந்துருக்கோம். அடுத்தது வந்து கிளம்பி போகலாம். முக்கியமாக குழந்தைகள், நீங்க கூட்டு வந்திருக்கீங்க குழந்தைகளை தயவு செய்து உங்களுடைய கண்காணிப்புல வச்சுக்கொள்ளுங்க, அழைத்து கொண்டு செல்லுங்கள். குழந்தைகளை வந்து அழைச்சு கொள்ளுங்க. மிக மிக முக்கியம் உங்களுடைய உடைமைகளை சரி பார்த்துக் கொள்ளுங்க. உங்களோட மொபைல் போன், உங்களுடைய பர்ஸ், வேற உங்களுடைய மற்ற விஷயங்களை வந்துட்டு சரி பார்த்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். எல்லோரும் சந்தோஷமா பெருநாளை கொண்டாடுங்க. இறுதியாகவும் சொல்றேன், தயவுசெய்து வாலண்டியர் சொல்றேன், அதுபடி இருங்க. மத்தவங்க எல்லாம் உட்கார்ந்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமா கூட்டத்தை கலைச்சிட்டு செல்லலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லேடிஸ் சைடு குழந்தைகளுக்கு கேள்வி பதில் இருக்கு. அதுல லேடிஸ் சைடுல உள்ளவங்க அதை கொஞ்சம் வாலண்டியர்ஸ்க்கு வந்துட்டு ஒத்துழைப்பு கொடுங்க. லேடிஸ் சைடு கேள்வி பதில் நிகழ்ச்சி இருக்கு. கொஞ்சம் ஜோன் வைஸா வந்துட்டு அனுப்புவாங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கம்மா இன்ஷா அல்லாஹ். வெளியில இருக்க வாலண்டியர் சகோதரர்கள் தயவு செய்து, வெளியில இருக்க வாலண்டியர் சகோதரர்கள் தயவு செய்து அவங்கள வந்து போறவங்களை வந்து இல்ல கனிவான முறையில அவங்கள வந்து வழி நடத்துங்க. பார்க்கிங்கையும் வந்துட்டு கனிவான முறையில அவங்கள வந்துட்டு வழி நடத்துங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியம். தயவு செய்து வந்து சேஃப்டி ரொம்ப முக்கியம். அதனால நிதானமா போங்க. ரொம்ப கூட்ட நெரிசலா இருந்து போவேனா. வாலண்டியர் சகோதரர்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துறோம், உங்களுடைய உடைமைகளை, குறிப்பா மொபைல் போன், கார் சாவி, வீட்டு சாவி மற்றும் வந்து உங்களுடைய மற்ற உடைமைகளை வந்து சரிபார்த்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லோரும் அருள் செய்யட்டும். பொறுமையா நிதானமா போங்க இன்ஷா அல்லாஹ். கேட்டு கிட்ட நிக்காதீங்க, தயவுசெய்து அப்படியே கொஞ்சம் முன்பட்டு போயிருங்க. மற்ற சகோதரர்களை வெளியேற நிதானமா வெளியேற்றுங்க இன்ஷா அல்லாஹ். சைட்ல இருக்கக்கூடிய சகோதரர்கள் தயவு செய்து கொஞ்சம் விரைவாக கலைந்து, என்ட்ரன்ஸ் சைட்ல இருக்கக்கூடிய சகோதரர்கள் கொஞ்சம் விரைவாக கலைந்து செல்லுங்கள். குழந்தைகளை வந்து கூட்டு வந்திருக்கக்கூடியவங்க உங்க குழந்தைகளை வந்து பார்த்துக் கொள்ளுங்கள், உடைமைகளை பார்த்துக் கொள்ளுங்கள். உங்க குழந்தைகளை கையில பிடிச்சிக்கங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. தயவுசெய்து ஆண்கள் பகுதியிலும் பெண்கள் பகுதியிலும் உங்களுடைய குழந்தைகளை வந்து பக்குவமாக பிடித்துக் கொள்ளுங்கள்.
கேட்ல போறவங்க கொஞ்சம் வேகமா போயிருங்க. லெஃப்ட் சைடுல நிறைய இடம் இருக்கு, அங்கிருந்து முசாபா பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு கொண்டாடுங்க ஒன்று.
லெஃப்ட் சைடு பார்க்கிங் ஏரியாவில் நிறைய இடம் இருக்கு, அங்கிருந்து நீங்க நண்பர்களோட பேசிக்கலாம். கேட்ல நிறைய வேகமா நடந்து போயிருங்க.
கவரேஜ் கம்மி.